உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா.
When a photographer can't change a scene, he changes his angle and lens to capture the best of that scene. எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. எதிர்மறை தாக்கத்தை உருவாக்கும் அழிவுக்குரிய தவறான சிந்தனைகள் உணர்ச்சிபூர்வமான பதில்கள் மற்றும் நடத்தைகளை உருவாக்குகின்றன. இவற்றை அடையாளம் கண்டு அவற்றை நமக்கு உதவும் அறிவு சார்ந்த சிந்தனை, உணர்ச்சி, நடத்தைகளாக மாற்ற உதவும் ஒரு எளிதான சிகிச்சை முறைதான் அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை. இந்த சிகிச்சை முறையை உருவாக்கியவர் ஏரன் பெக். தானியங்கு எதிர்மறை எண்ணங்கள், ஆட்டோமேட்டிக் நெகட்டிவ் தாட்ஸ், மனசோர்வு, பதட்டம், உணர்வு சிக்கல்களை உருவாக்கும். இவற்றை மாற்ற இந்த சிகிச்சை பயன்படுகிறது. அறிவாற்றலின் மூன்று அம்சங்களான தானியங்கு எண்ணங்கள், அறிவாற்றல் சிதைவுகள், அடிப்படை நம்பிக்கைகள் ஆகியவை இந்த சிகிச்சையில் கவனம் செலுத்தப்படுகின்றன. மிகைப்படுத்தப்பட்ட தவறான தானியங்கு எண்ணங்களை அடையாளம் கண்டு அவற்றுக்கும் தவறான நடத்தைகளுக்கும் உள்ள உறவு முதலில் அறியப்படுகிறது. பின்னர் அறிவாற்றல் சிதைவுகள் ஆராயப்படுகின்றன. இறுதியாக அடிப்படை நம்பிக்கைகள் அல்லது திட்டங்கள் தவறானவை என்றால் அவை கட்டுப்படுத்தப்படுகின்றன அல்லது மாற்றியமைக்கப்படுகின்றன. அறிவாற்றல் நடத்தை நலமுறை எளிதான ஒரு குறுகிய கால சிகிச்சை. இதன் ஐந்து படிகள்: சிக்கலை அடையாளம் காண்பது, சாத்தியமான தீர்வுகளின் பட்டியலை உருவாக்குவது, ஒவ்வொரு தீர்வின் பலம் பலவீனத்தை மதிப்பிடுவது, ஒரு தீர்வை தேர்வு செய்வது, தீர்வை செயல்படுத்துவது. நாட்குறிப்பு எழுதுதல், டயரி ரைட்டிங், சுய கண்காணிப்புக்கு உதவும் ஒரு அறிவாற்றல் நடத்தை சிகிச்சை நுட்பம். பகுத்தறிவு உணர்ச்சி நடத்தை சிகிச்சையை உருவாக்கியவர் ஆல்பர்ட் எல்லிஸ். சாரா தேர்வில் தோல்வியடைந்ததால் உணர்ச்சி ரீதியாக துயரத்துக்குள்ளாகி சிகிச்சையாளரை சந்திக்கிறாள். நான் தேர்வில் தோல்வியடைந்து விட்டேன். இனி ஒருபோதும் நான் வெற்றி பெற மாட்டேன். அதை நினைக்கும் போது மிகவும் பயமாகவும் வருத்தமாகவும் உள்ளது. சிகிச்சையாளர்: ஒரு தோல்வி வாழ்க்கையை தோல்வியாக்குவதில்லை. ராபர்ட் புரூஸ் எத்தனை முறை தோல்வியுற்றார்? ஏழு. பின்னர் வெற்றியடைந்தாரா? ஆம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தோல்வி நிரந்தரமானதில்லை. எஸ். தோல்வி வெற்றியின் படிக்கட்டு. இந்த விவாதம் சாராவின் பகுத்தறிவற்ற நம்பிக்கையை மாற்ற உதவுகிறது. அறிவாற்றல் மறுசீரமைப்பு மூலம் பகுத்தறிவற்ற எதிர்மறையான சிந்தனை முறைகளை சமநிலையான அறிவு சார்ந்த எண்ணங்களாக மாற்றலாம். தூண்டுகின்ற ஒரு செயல் விளைவுக்கு காரணமில்லை.
முன்சார்பு எண்ணம் அல்லது நம்பிக்கைதான் விளைவை ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டாக, தோல்வியடைந்த ஒரு மாணவன் அழுகிறான், இன்னொருவன் அதை பற்றி நினைக்காமல் அவன் வேலைகளை பார்க்கிறான். காரணம், முதலாம் அவன் தோல்வி கேவலத்துக்குரியது என்ற நம்பிக்கையை கொண்டுள்ளான். இந்த நம்பிக்கையை சர்ச்சைக்கு உள்ளாக்கி அறிவு சார்ந்த மாற்று அமைப்பு மூலம் புதிய எண்ணங்களை உருவாக்கலாம். மூன்று அறிவுசாரா நம்பிக்கைகள். என் வாழ்வில் அன்பு வேண்டும், நான் திறமையானவனாக இருக்க வேண்டும், இல்லையென்றால் நான் நல்லவனில்லை, எல்லோரும் என்னை நல்லவிதமாக நடத்த வேண்டும், இந்த உலகம் எளிதாக வசதியாக இருக்க வேண்டும். இந்த பகுத்தறிவற்ற நம்பிக்கைகளை சவால் செய்ய சிகிச்சையாளர் நிபந்தனையற்ற சுய ஏற்றுக்கொள்ளுதலை ஊக்குவிக்கிறார், நகைச்சுவையாக பேசுகிறார். நிஜ வாழ்வு சூழலில் புதிய திறன்களை பயிற்சி செய்ய நடத்தை பணிகளை வீட்டுப்பாடமாக கொடுக்கிறார். புதிய நடத்தைகளை ஒத்திகை பார்க்க வேடமிட்டு விளையாடுதல் முறையை கையாளுகிறார். சிகிச்சை பெறுநரின் பகுத்தறிவற்ற நம்பிக்கைகளின் நியாயமற்ற தன்மையை தர்க்க ரீதியாக சர்ச்சை செய்கிறார். இந்த நுட்பங்களை பயன்படுத்தி பகுத்தறிவு நம்பிக்கைகளை உருவாக்குகிறார். கோபம், பதட்டம், மனசோர்வு, ஆளுமை கோளாறு, துக்கம், தூக்கமின்மை, கவலை போன்ற பிரச்சனைகளுக்கு அறிவாற்றல் நடத்தை உளநலமுறைகளை பயன்படுத்தலாம். கடுமையான மனநோய்க்கு இந்த சிகிச்சை முறைகள் பலன் தராது.